காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். கர்த்தர் என் வெளிச்சம், ஜீவனின் பலனும் கிருபையாய் இரட்சிப்புமானார். கர்த்தர் என் வெளிச்சம், ஜீவனின் பலனும் கிருபையாய் இரட்சிப்புமானார். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், என்றும் தம் மகிமையை காண. ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், என்றும் தம் மகிமையை காண. ஜீவனுள்ள நாளெல்லாம் தம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்து நாடிடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். எனக்காக யாவும் செய்து முடிப்பார், என் கர்த்தர் வாக்கு மாறிடார். எனக்காக யாவும் செய்து முடிப்பார், என் கர்த்தர் வாக்கு மாறிடார். தமக்கென்றும் பயந்திடும் பக்தர் யாவர் விருப்பமும் தவறாமல் நிறைவேற்றுவார். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. அதுக்கு முந்தின வசனத்தில் கூட சொல்லுவார், கர்த்தரை அல்லாமல் தேவன் யார், நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார். அவர்தான் எல்லாவற்றுக்கும் எல்லாமானவர். அவரை இல்லாமல் வேற தேவனே இல்லை. அவர் தான் நம்முடைய கன்மலை. அவர் தான் என்ன பலத்தால் இடைக்கட்டுவார், என் வழியையும் செவ்வைப்படுத்துகிறவரும் தேவன் தான் அப்படின்னு சொல்லி முழுமையாக கர்த்தரையே சார்ந்து கொள்கிறார். அவர் என்னை பலத்தால் இடைக்கட்டுகிறார். பலம் பலம் அப்படின்னா என்னன்னா ஸ்ட்ரென்த்து. அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து ஆண்டவர் அவருக்கு என்ன செய்றார், கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு ஆட்டின் பின்னே நடந்தவர் தான், ஆடுகளை மேய்ச்சி கொண்டிருந்தவர் தான். ஒரு தடவை ஆடுகள் வரும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த ஓநாயும் ஒரு தடவை ஒரு கரடி வரும், ஒரு தடவை ஒரு சிங்கம் வரும் பிடிக்கிறதுக்கு. ஆனால் இவர் என்ன செய்வார்னா, அந்த ஆடுகளுக்காக தண்ணியை உயிரை கூட பொருட்படுத்தாமல் போய் அந்த வாயை கிழிச்சு கொன்று விட்டுருவார். தாடையை பிடிச்சி கிழிச்சு கொன்று விட்டுருவார். ரெண்டையுமே, சிங்கத்தையும் தான் கரடியும் தான். அவ்வளோ ஒரு பலன் அவருக்கு கிடச்சிது. அது வந்து அவருடைய பலன் இல்லை, ஆண்டவருடைய பலன். காரணம் என்ன தெரியுமா? அவர் வந்து அந்த ஆடுகள் மேலே வைத்த கரிசனை, அந்த ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்க பார்த்தார்ல. இதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்துவும் ஆடுகளுக்காக நான் என் ஜீவனையும் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு இருபத்தி மூணாம் சங்கீதத்தை அவர் படு படிப்பார். இவர் எப்படி ஆடுகளை பராமரிக்கிறாரோ, ஆடுகளை பார்க்குறாரோ, ஆடுகளுக்காக பாதுகாப்பு கொடுக்குறாரோ, அதே போல் என்னுடைய தேவனும் எனக்காக என்ன செய்கிறார், என்னை பராமரிக்கிறார், என்னை பாதுகாக்கிறார், என்னை புல்லுள்ள இடங்களை மேய்க்கிறாரு, அமர்ந்த தண்ணீர் என்னை கொண்டு விடுகிறாரு, என் எதிரி முன்னால் என்னை வழிநடத்தாரு. சங்கீதம் இருபத்தி மூணு ஒரு அருமையான சங்கீதமாக அவர் பாடி பாடியிருக்கிறார். அந்த இருபத்தி மூணாவது சங்கீதத்தை நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த வார்த்தைகளின் பொருளின் ஆசீர்வாதங்கள் நமக்கு ஆண்டவர் செய்வார், தருவார். என்னை பலத்தால் இடை கட்டினார், பலத்தால் இடை கட்டினார். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் ஆண்டவருடைய பலத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் அவருக்கு அவரை நேசிக்கக்கூடியவங்களோ இல்லை அவரை வந்து ஆதரிக்கக்கூடியவங்களோ யாருமே இல்லை. ஆனாலும் கூட அவர் கர்த்தரை சார்ந்து கொண்டார். அவர் வந்து என் கன்மலை அப்படின்னு சொல்லுவார். என்னுடைய தேவன் அவர், என்னுடைய கன்மலை, என்னை சுற்றி நிற்கிற கோட்டை அப்படின்னு இந்த சங்கீதம் பதினெட்டுலேயே முதல் பகுதியில் சொல்லுவார். முழுமையாக ஆண்டவரை சார்ந்துக்கிடுவார். மனிதர்களையோ மனித பலனையோ இல்லை தன்னுடைய அரசாங்க பதவியையோ இல்லை எதையுமே அவர் சார்ந்து கொள்ளவில்லை. ஆனால் முற்றிலுமாக ஆண்டவரையே சார்ந்து கொண்டதுனால தான் ஆண்டவர் அவரை பலத்தால் இடை கட்டினார். ஒரு தடவை கூட அவர் அந்த கோலியாத்தை வீழ்த்தும் போது பாருங்கள், அவருடைய சொந்த பலத்திலேயே வீழ்த்தினார் இல்லை. ஒரு அஞ்சு கல் அடப்பக்கல்லை வச்சுக்கிட்டு அதில் ஒரு கல் எடுத்து எரிஞ்சு கொண்டுட்டார். அப்போ இவருடைய பலத்தில் ஒன்றும் இல்லை, ஆண்டவரை சார்ந்திருந்தார். நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய சேனைகளின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தில் நான் வரேன் அப்படிம்பார்.
ஆண்டவரை வந்து அவர் வந்து என்ன செய்ய மாட்டார், ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருந்தார் என்று சொல்ல பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்காக நாம் வைராக்கியமாக இருக்கிறோமா? நம்ம வந்து அற்பமாக என்ன விட்டு விடுகிறோமா? நாம் எந்த அளவுக்கு அவருக்காக நாம் இடம் கொடுக்குறோமோ, மேன்மை பாராட்டுகிறோமோ, அந்த அளவுக்கு அவர் நம்ம என்ன செய்வார், நம்மை உயர்த்துவார். அவர் நாம் அவரை கனம் பண்ணும்போது அவரும் நம்மை கனம் பண்ணி உயர்த்துகிற தகப்பனாக இருக்கிறார். அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, என்னை பலத்தால் இடைக்கட்டினாரு, என் வழியையும் செவ்வைப்படுத்தினாரு. வழியை செவ்வைப்படுத்தினாராம். என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. அன்று வந்து வழியை செவ்வைப்படுத்துகிறாராம். எப்படி வழிகள் வந்து கத் மனுஷனுடைய வழிகள் வந்து கர்த்தருக்கு முன்பாக சீர்கேடாக தான் இருக்கும். ஆனாலும் கர்த்தர் அதை செவ்வைப்படுத்துவார். செவ்வைப்படுத்தும் போது அது சுத்தமான வழியாக என்ன செய்யும், மாறும். நீதிமான்களோ என்றால் செம்மையான வழியில் நடப்பார்கள் என்று சொல்லி நீதிமொழிகள் இருக்கு. நீதிமானுடைய வழியோ ராஜ பாதை அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த வழியை செவ்வைப்படுத்துகிறவர் ஆண்டவர் தான். நமக்கு முன்னால் உள்ள பாதை எப்படிப்பட்ட பாதைன்னு நமக்கு தெரியாது. அடுத்த ஸ்டெப்பு நம்ம எடுத்து வைக்கிறோமே, அது எப்படிப்பட்ட ஸ்டெப்புன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் நம்மை வழி நடத்தி போகிறதுனால தான் நம்முடைய பாதை செவ்வையாக இருக்குது. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் அப்படின்னு சொன்னார்ல. கோணலான பாதைகளாக இருந்தாலும் கூட அவர் செவ்வையாக்கி நம்மை நடத்தி கொண்டு போக அவரால் முடியும். நமக்கு முன்பாக கோணலை செவ்வைமாக்குகிறவர். குருடரை அவர்கள் அறியாத வழியில் நடத்தி அவர்கள் தெரியாத பாதையில் அவர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இப்படி நான் அவர்களுக்கு செய்தவர்களை கைவிடாதிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறில் வசனம் சொல்வார். அப்போ அவருடைய வழி வந்து செவ்வையான வழி. அந்த செவ்வையான வழியில நம்மை நடத்துகிறவர் தேவன் தான். அந்த நாளில் இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அழைச்சிட்டு வரும்போது பின்னால் பார்வோன் சேனை துரத்திட்டு வரும்போது முன்னால் செங்கடல் இருக்கும்போது எப்படி போகணும்னு தெரியாம தலை இந்த தடுமாறிட்டு நிற்கும்போது ஆண்டவர் என்ன செய்றார், அவர்களுக்கு ஒரு வழியை, செவ்வையான வழியை உண்டு பண்ணினார். எதில்? சமுத்திரத்தின் மத்தியிலே உண்டு பண்ணினார். எந்த இடத்திலும் செவ்வையான வழியை உண்டு பண்ண அவரால் முடியும். நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் பாதைகளில் மாறுபாடு இருந்துன்னா ஒப்பு கொடுப்போம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே பிள்ளைகளை நீங்கள் வழி நடத்துங்கப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க போகிற பாதையை ஆண்டவர் செவ்வையாக என்ன செய்வார், மாற்றி விடுவார். நாம் நட நடைகளை நடத்துகிறது நடக்கிறவனாலே ஆகிறது அல்ல அப்படின்னு வேதத்தில் இருக்குது. நம்ம நடக்கிறது நம்மளால் இல்லை, நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய நடைகளை நடத்துகிறது அவர், நம்முடைய வழிகளை செவ்வை பண்ணுவது அவர். அதை உணர்ந்து கொண்டார் தாவீது ராஜா. என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே, என்னை பலத்தால் இடைக்கட்டுகிறவர் தேவனே என்று சொல்லி தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தார். அந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களிலும் அவரை முன்னால் வச்சு நம்ம நடப்போம். ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆமென். பலத்தால் இடை கட்டி வழியை செவ்வையாக்கி வாழ வைத்தவரே, வாழ வைத்தவரே, பலத்தால் இடைகட்டி வழியை செவ்வையாக்கி வாழ வைத்தவரே, வாழ வைத்தவரே. ஐயா சோஸ்திரம், இசையா சோஸ்திரம், ஐயா சோஸ்திரம், இசையா சோஸ்திரம். அப்பா உமக்கு நன்றி. எங்களை பலத்தால் இடைக்கட்டுவேன், உன்னை வழியை நான் செவ்வைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்தபடியால் நன்றி. உம்முடைய வழிகளில் நடக்க எங்களுக்கு ஞானத்தை தாங்க, உம்முடைய பலத்தில் நடக்க எங்களுக்கு ஞானத்தை தாங்க ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம். ஆமென்.